News eighteen Tamil Nadu தொலைக்காட்சியில் நேற்று நடைபெற்ற விவாதம், சொல்லதிகாரம் விவாதம், நெறியாளர் திரு கார்த்திகை செல்வன் அவர்கள் நெறியாள்கை செய்த அந்த விவாதத்துல நேற்று அதகலப்பட்டுச்சு. ஆஹ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மோதல்னு வைங்களேன், கருத்து மோதல் தான், வார்த்தை மோதலே வெடித்தது. டென்ஷன் ஆயிட்டாரு நம்ம மூத்த பத்திரிகையாளர் திரு rkradhakrishnan அவர்கள். ஏன் அப்படின்னா அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்தினாரு. மோடி, நம்முடைய இந்திய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றார் இல்லையா, அவர் வந்து இரண்டு நாட்கள் வந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த கடலுக்கு கடலுக்குள் இருக்கக்கூடிய விவேகானந்தர் நினைவிடத்துல போய் அவர் வந்து தியானம் செய்ய இருக்கிறார். அந்த இதை பத்தி தான் விவாதம். அப்போ இவரு ஒரு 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 வார்த்தை சொல்றாரு, அவ்வளவுதான். பாஜக காரர் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாரு. கூட இருந்த விருந்தினர்கள்லாம் சிரிக்க இன்னும் கொஞ்சம் டென்ஷனாக பயங்கர அதகலப்பட்டுச்சு அந்த விவாதம். rkradhakrishnan என்ன சொன்னார், ஏன் இவ்வளவு சிக்கலாச்சு அப்படிங்கிறத பத்தி விரிவாக இந்த நேர்காணலில் அவரோட நாம் பேச இருக்கின்றோம். அவர் நம்மோடு இணைக்கிற இருக்கிறார். வணக்கம் சொல்லி வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் செந்தில்.
என்னதான் நடந்துச்சு அந்த விவாதத்துல? ஏன் பாஜக காரங்களை அவ்வளவு டென்ஷன் பண்ணி விட்டீங்க? என்ன கேட்டாங்க, நீங்க என்ன சொன்னீங்க?
இல்ல, இந்த இஷ்யூவோட தானுங்க. இஷ்யூ வந்து இப்போ வந்து அது ரெண்டு மேட்டர் பேச வேண்டியதானது. ஒண்ணு வந்து பிரதமருடைய தமிழகம் வருகை வருகை அடுத்து வந்து ஜூன் ஒன்னாம் தேதி இவர்களுடைய கூட்டம், யூபிஏனுடைய கூட்டம் டெல்லியில, இந்தியா கூட்டணியினுடைய கூட்டம் டெல்லியில் நடக்குது.
சரி, ஓகே, ஒரு கூட்டம்
இது ரெண்டு தான் விவாத விஷயங்களா இருந்தது. அப்ப இது வரும்போது எதற்காக வருகிறார் என்ற அந்த விஷயம் கூட இருக்குது இல்லையா? அப்ப வந்து ஆஹ் என்னை பொறுத்தவரை வந்து எதற்கு வருகிறார்னு பாத்தீங்கன்னா பப்ளிசிட்டிக்காக வருகிறார்.
ம்.
எப்போ வந்தாலும் பப்ளிசிட்டிக்காக வருகிறார்.
தியானம் தியானம் இருக்க தானே வர்றாரு, அதானே அவங்க கோவப்படுறாங்க. தியானம் இருக்க வருகிறார், அது வரக்கூடாது, அது தப்பா அப்படின்னு கேக்குறாங்க.
அப் அப்பத்தானே டென்ஷன் ஆகிறோம். இப்போ வந்து கடவுளை பலரும் வந்து கட கடவுளை வழிபடாத எவ்வளவோ நபர்கள் இருக்கிறார்கள்.
ம் ம்
அது எனக்கு பிரச்சனை கிடையாது.
ம்
ஏத்திஸ்ட் இருக்கிறாங்க, அதே மாதிரி நான் பிலீவர்ஸ் இருக்காங்க, இந்த மாதிரி எவ்வளவோ கேட்டகரி நபர்கள் இருக்கிறார்கள். அதை தாண்டி இன்னொரு கேட்டகரி இருக்காங்க. அதான் ஆண்டவனை வச்சு அரசியல் செய்கின்ற ஒரு கேட்டகரி. அதாவது இந்த ஒரு பத்து வருஷத்துல நான் பார்த்த ஒரு பெரிய கேட்டகரியா இருக்கிறது.
ம்
இது ஃபர்ஸ்ட் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்கேல் எடுத்துட்டு போனவர் வந்து அத்வானி தான். ஆஹ் அதை தாண்டி வந்து இது மார்க்கெட்டிங் ஒரு ஜீனியஸாக மாறினது, மாற்றினது.
ம்
அதாவது இந்த ஹிந்துவிசம் என்பது மார்க்கெட் செய்யலாம், அந்த மார்க்கெட்டை வைத்துக்கொண்டு நாம் வந்து எப்படி ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில அது வந்து ப்ராஃபிட் தான மோட்டிவ், அதாவது காசு பணம் வரும்.
ம்
ஆனா இது என்ன பண்ணினா ஓட்டு வந்து அறுவடை பண்ணலாம், அதுதான் இதனுடைய நோக்கமா இருக்கிறது.
ம்
அந்த நோக்கத்தினுடைய ஒரு நீட்சியாகத்தான் எப்போ மெடிடேட் பண்ணாலும், எந்த கோயிலுக்கு போனாலும், என்ன செய்தாலும் ஆஹ் இவர் வந்து அது எந்த கோயிலுக்கு போனாலும் வந்து ஒரு பத்து கேமராமேன் வந்துடுறாங்க, வீடியோகிராஃபர்ஸ், சுத்தி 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 போட்டோ எடுக்கிறது.
ம்
ஏங்க உங்க பக்திங்கிறது உங்க பிரைவேட் மேட்டர், இது எதுக்கு வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க தான் என்னுடைய கேள்வியா இருக்கிறது.
ம்.
அதே மாதிரி
இது இதுதான் அவங்க டென்ஷன் ஆனது. அதாவது ஏன் நீங்க தியானம் இருக்க போறாரு, அவர் தியானம் இருக்கத்தான் போகிறார், அதுதான் உண்மை அப்படின்னா அவர் எதுக்கு கேமராவோட போகணும்? கேமரா இல்லாம தியானம் இருக்கிறவருக்கு எதுக்கு கேமரா அப்படின்னு நீங்க கேட்டீங்க நேத்து.
ஆமா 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 அத அல்ல, இது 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 என்னுடைய பிரச்சனை அவ்வளவுதானுங்க.
அதான் அவ்வளவு டென்ஷன்.
நான் வந்து நானும் மெடிடேட் பண்றவன் தான். நமக்கு அனைவருக்கும் மெடிடேஷன் தேவைப்படுகிறது.
சரி.
அந்த ஒரு குவைட்னஸ் வந்து தேவைப்படுகிறது. அந்த குவைட்னஸ்ல உட்கார்ந்து நாம் வந்து பல விஷயங்களை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுவோம்.
ம்.
இல்லை என்றால் ஒரு அப்படியே ஒரு பிளாங்க் மனதோட உட்கார்ந்து கொண்டிருப்போம். அந்த டைம்ல நாம செல்ஃபி எடுப்போமா? நாம வந்து ஒரு நாலு கேமரா சுத்தி இருக்கணும்னு யோசிப்போமா?
இல்ல.
அப்ப அந்த நாலு கேமரா சுத்தி இருக்கும்போது வேற ஒன்றும் கிடையாது, அரசியல் நோக்கம் இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. மெடிடேஷன் கூட, அதாவது உங்களுடைய மதத்தை வந்து அரசியலாக்கி விட்டீர்கள், அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தி கொண்டு அதுல வந்து ஹிந்து கத்திரை மேகே, அதாவது ஹிந்து டேஞ்சர்ல இருக்கான்னு சொல்லிட்டு அதை வச்சு அறுவடை பண்றீங்க, ஓட்டு அறுவடை பண்றீங்க. அதை தாண்டி வந்து இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய பக்தியை வைத்துக்கொண்டு நீங்க வந்து அதை ஒரு பெரிய மேட்டரா மாத்தி கொண்டு அதை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ப்ரிசர்வ் பண்ற மேட்டரா மாத்தி கொண்டு அதை வச்சு இது பண்றீங்க. கோயில் கட்டுறதை வச்சு நீங்க அரசியல் பண்றீங்க. கோயில் அதை அந்த கட்டினதை வந்து இனாகிரேஷன் பண்றதெல்லாம் அரசியல் பண்றீங்க. இருக்கிறவனை எல்லாம் வந்து ஆர்டர் போட்டு அங்க வந்து நில்லுடான்னு சொல்லிட்டு அம்பானியில இருந்து தெண்டுல்கர்ல இருந்து எவ்வளவு எல்லாம் வந்து வெளியே எங்க ஐயா ஐயான்னு சொல்லிட்டு நின்னானுங்க இல்லையா?
ம்.
பாலிவுட் நடிகர்கள் அனைவருமே, இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாமே வந்து எல்லாம் இப்படி இப்படி வந்து நின்னானுங்க இல்லையா? அது நான் நிச்சயமாக மோடியை வந்து அதுல அந்த ஒரு விஷயத்துல நிச்சயமாக பாராட்ட வேண்டும். இந்தியால வந்து யாருக்குமே வந்து பின்னால ஸ்பைன் இல்லைங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுதுங்க.
ம்.
அதாவது ஆட்சி அதிகாரம் இருந்தால் என்ன வேணாலும் என்ன அடாவடித்தனம் வேணாலும் செய்யலாம் என்ற ஒரு விஷயத்தை வந்து இவர் வந்து நிரூபித்து விட்டார்.
ஓகே.
மூணாவதாக இப்ப என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய அந்த பர்சனல் மெடிடேஷன் என்ற விஷயத்தை கூட இப்ப வந்து ஒரு வாக்குகளாக மாற்ற பார்க்கிறார் என்றதுதான் நாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல
ஓகே. ம். வாக்குகளாக மாற்றுவது எப்படி வாக்குகளா மாறுங்கிறீங்க? அது எந்த இடத்துல இவர் முப்பதாம் தேதி வர்றாரு, எந்த இடத்துல இது வாக்குகளோடு கனெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
விவேகானந்தருக்கு விவேகானந்தருக்கு பெரிய தொடர்பு இருக்கிறது வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால்லங்க. அங்க பல தொகுதிகள் வந்து தே இப்போ வந்து தேர்தலுக்கு போறது.
ஆமா,
அதாவது ஜூன் ஒன்னாம் தேதி, ஆமா, ஏழாம் கட்ட வாக்கு வாக்குப்பதிவுல வந்து அங்க வந்து வாக்குப்பதிவு நடக்கிறது.
ஏழாம் கட்ட ஏழாம் கட்ட வாக்குப்பதிவுல. ஓகே.
அதே மாதிரி அவருடைய தொகுதியே வாரணாசி. அதாவது இந்த பிக்சரைசேஷன் எப்படி தானுங்க, நான் ஒரு துறவி, அதாவது பேச வேண்டிய அந்நிய தேவையில்லாத பேச்சுக்கள் எல்லாம் பேசிவிட்டு ஒரு சமூகத்தை வந்து குறிவைக்கும் விதமாக பேசிவிட்டு அவர்களை அவர்கள் எல்லாம் உங்களுடைய மங்கள் சூத்திரத்திலிருந்து ஆரம்பிச்சு கொண்டு, அதாவது தாலியிலிருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் வந்து உங்களுடைய ரெண்டு மாடு இருந்ததுன்னா ஒரு மாடை எடுத்து வந்து இஸ்லாமியர்கள் கொடுப்பார்கள் என்றெல்லாம் பேசிவிட்டு கடைசியில இப்ப நான் துறவி அப்படிங்கிறாரு.
ம். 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 ம்.
அது அந்த துறவி என்ற அந்த இமேஜ் வந்து பல இடங்கள், அதாவது வாட்ஸ்அப்ல அப்படியே பறக்கு விட்டு அஞ்சு கோடி வாட்ஸ்அப் குரூப்ஸ் ஏதாவது வச்சிருக்காங்க அங்க அந்த ஏரியால மட்டும், அதை பறக்க விட்டு அதை வந்து இவர் வந்து ஒண்ணுமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிற மனிதர்.
ஓகே. ம்.
எப்போ எப்படி வர்றது ஒரு செவன் எயிட் செவன் போயிங் பிளேன்ல எட்டாயிரம் கோடி விமானத்துல வந்து ட்ரிவாண்ட்ரத்துல இறங்கி
ம்.
நூத்துக்கணக்கான கோடிகள் வந்து அவருடைய பாதுகாப்பு செலவிட்டு பண்ணி
ரொம்ப காஸ்ட்லியான தியானமா இருக்குங்கிறீங்க.
இது இந்தியால இந்த மாதிரி இதை விட காஸ்ட்லியான ஒரு தியானம் யாருமே மேற்கொண்டது கிடையாது. அதாவது விவேகானந்தர் பாறையில போய் நீங்க உட்காரும் போது அதனுடைய அந்த செலவு அதிக செலவினங்கள் என்று பார்க்கும்போது என்னை பொறுத்தவரை ஒரு முன்னூத்தி ஐம்பது கோடி இல்லாம ரெண்டு நாள் தியானம் நாங்க பண்ண முடியாது.
ஓகே. ம்.
அதுக்கு நான் என்ன விளக்குறேன் எப்படின்ட்டு. ஒண்ணு, இது வந்து இந்தியாவினுடைய எல்லை, அதாவது மெயின்லேண்டினுடைய எல்லை, அதை தாண்டினா இலங்கை.
ம்.
அப்ப அங்கிருந்து அச்சுறுத்தல் வர இவரு செட்பிளஸ் கேட்டகரி, அந்த செட்பிளஸ் கேட்டகரிக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கிறது.
ம். ம்.
அந்த புரோட்டோகாலை வைத்து என்டிஆர்எஃப்ல இருந்து இந்திய நேவல் படையிலிருந்து அனைவரும் வந்து அங்க இருக்க வேண்டும்.
ம்.
நேவல் படையிலிருந்து ஒரு மூணு நாலு கப்பலாச்சு அங்க இருக்க வேண்டும். ஆஹ் ஏனென்றால் அந்த எல்லையை பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமை வந்து அவர்களுக்கு இருக்கிறது, நேவிக்கு இருக்கிறது. அந்த கடமையை வந்து இன்னைக்கு அதிகமாக செய்ய வேண்டிய ஒரு சூழல் வருகிறது. ஒண்ணுமே வந்து இப்ப அதாவது ஒரு போட்டு கூட, அதாவது ஒரு ஃபிஷர்மேன் போட்டு கூட இந்த பக்கம் வரக்கூடாது. அப்ப மீனவர்களுடைய வாழ்க்கையும் நாளைக்கு வந்து பாதிக்கும். நாளைக்கு நாளைக்கு இந்த ரெண்டு மூணு நாள் வந்து பாதிக்கும். அது எப்படியும் வந்து இயற்கை சீற்றங்களால் இப்ப வந்து போக முடியாதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அப்ப அந்த மூணு ஒரு நாலஞ்சு ஷிப்பு, அதாவது நேவல் ஷிப்ஸ் வந்து அங்க இருக்க வேண்டிய ஒரு சூழல்.
ம்.
அடுத்ததாக நீங்க விவேகானந்தர் பாறையினுடைய ஒரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாமே மெயின்லேண்ட் இருந்து எடுத்துட்டு போகணும், போட் மூலியமா எடுத்துட்டு போகணும். அப்போ எல்லா விஷயங்களும் தண்ணியிலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு, சாப்பாடுல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு, அங்க இந்த ஐம்பது போட்டோகிராஃபர்ஸ், வீடியோகிராஃபர்ஸ், அப்புறம் செக்யூரிட்டி ஆளுக, எஸ்பிஜி, அந்த என்டையர் படை தொள்ளாயிரம் பேர் இருக்காங்க.
எஸ்.
அதுல ஏறத்தாழ ஒரு முந்நூறு பேர் வந்து அங்க இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அந்த அளவுக்கு ஓப்பனான ஒரு ஸ்பேஸா இருக்கிறது. இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடத்துல வந்து ஒரு பிரதமர் வந்து நிற்கும் போது அது தெளிவா. அதுக்கப்புறம் அவருடைய ஏர்கிராஃப்ட் அங்க பாதுகாக்கப்பட வேண்டும். ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்கின்ற ஏர்கிராஃப்ட் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அவருடைய என்டையர் என்டூராஜ் இருக்கு இல்லையா, அவர் வந்த அந்த இது புல்லட் ப்ரூஃப் கார்கள் அது பா பாதுகாக்கப்பட வேண்டும்.
எஸ்.
அவருடைய டிரைவரை பாது பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி இந்த பாதுகாப்பு அந்த வலயங்கள், அதே மாதிரி சாப்பாடு, அதே மாதிரி இருக்கின்ற பாக்கி இருக்கின்ற பிரச்சனைகளுக்கே எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கோடி, தினம் ஒரு நூறு கோடி ரேஞ்சில் வந்து நீங்க வந்து பாத்துக்கங்க.
ஓகே.
ஒண்ணு அங்கிருந்து இங்க வர வேண்டிய செலவு, அதன் பிறகு வந்து இந்த இந்த வண்டியெல்லாம் தூக்கிட்டு வரணும்.
இங்க இருந்தாங்க.
என்ன இந்த புல்லட் ப்ரூஃப் வண்டியெல்லாம் டெல்லியிலிருந்து தூக்கிட்டு வரணும்,
ம். எஸ்.
அதுக்கு ஒரு செலவு. இப்ப நூத்தம்பது கூட்டங்கள்ல வந்து பிரதமர் பேசியிருக்காருங்க. இது இது முறை இண்டிபெண்டன்ட் இந்தியால ஒரு பிரதமரும் பேசாத அளவுக்கு கூட்டங்கள்ல போய் பேசியிருக்காரு.
ம்.
இது இதனுடைய இது இதனுடைய செலவு செலவு யாரு கொடுத்துருக்காங்க தெரியுமா?
ம்.
யார் வந்து who was பில்டுன்னு தெரியுமா?
கட்சி கட்சி தானே கொடுக்கணும்.
நாம தான். எங்க எங்க கட்சி கொடுத்தது? Z plus category prime minister.
ஓ, மக்களுடைய வரி பணத்துல தான் ஒதுக்குறீங்க.
கட்சி என்ன பண்ணுது? ஆமா ஆமா, ஸ்டேஜ் அந்த விஷயங்கள்லாம் தான் கட்சி செய்யுமே தவிர அது இவர்களுடைய ஸ்பெசிபிகேஷன் இருக்கு, அந்த ஸ்பெசிபிகேஷன் செய்யும்.
ம்.
ஆனால் பாதுகாப்பு என்பது வந்து பிரதமர் வந்து ஜெட் பிளஸ் கேட்டகரி, அவர் எங்க போனாலும் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எக்ஸ்பென்ஸ் தான், நம்மளுடைய நம்மளுடைய எக்ஸ்பென்ஸ் தான்.
ஓகே.
அதாவது இன்னும் இப்போ வந்து இந்த மெடிடேஷன் நம்மளுடைய எக்ஸ்பென்ஸ்ல தான் நடக்க போகுது. அப்ப இந்த இந்த வீண் செலவுங்கிறதுல இந்த ஒரு கேட்டகரியிலே this the most expensive meditation anybody in the world.
ஓகே. ம்.
அதாவது உலகம் ஆரம்பிச்சது தொடங்கியிலிருந்து இதுவரை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பென்சிவ் மெடிடேஷன் வந்து யாருமே பண்ணது கிடையாது. அப்ப இது எல்லாமே எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஜூன் ஒன்னாம் தேதி வருகின்ற ஓட்டர்ஸை வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு தான், வேற ஒண்ணும் கிடையாதுங்க.
ஓகே.
இதுல தியானம் கிடையாது.
ஜூன் ஒண்ணாம் தேதி தான் அவருடைய அவருடைய வாரணாசியிலும் ஜூன் ஒன்றாம் தேதி தான் தேர்தல் இல்லையா?
ஆமா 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 இதுல தியானம் சொல்லுங்க.
ஓகே. சோ இப்போ சார் எனக்கு ஒரு எனக்கு அடிப்படையாக ஒரு டவுட். இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ அந்த கேள்வி எழுப்புகிறார். இப்ப முப்பதாம் தேதியோடு தேர்தல் பரப்புரை முடிவடைந்து விடுகிறது. அதன் பிறகு இப்ப நாங்க யூடியூப்லயே கூட எதையும் பேசக்கூடாதுங்கிறாங்க.
ஆமா
அந்த அளவுக்கு பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமா
அப்படி இருக்கின்ற பொழுது இவர் வந்து தியானம் இருக்கிறாருன்னா இப்ப நீங்க சொல்றீங்க நிச்சயமா அவ்வளவு கேமராஸ் வரும், ஐம்பது கேமராஸ் நூறு கேமராஸ் வரும், இது எல்லாம் லைவ் பண்ணப்படும், தொடர் நேரலை செய்யப்படும், ஊடகங்கள் இதை வந்து நேரலையில காட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா
அப்போ ஒன்னாம் தேதி மாலை வரை இவர் இருக்கிறாருங்க. அப்போ ஒன்றாம் தேதி காலை ஆரம்பித்து ஒன்றாம் தேதி மாலை வரை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது மேற்கு வங்கத்திலும் வாரணாசியிலும். அப்போ இந்த லைவை மக்கள் வந்து பார்ப்பாங்க. அப்ப இது ஒரு மறைமுக தேர்தல் பரப்புரை. அப்ப இதுக்கு தேர்தல் ஆணையம் அனுமதிக்க கூடாதுங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சரியான வாதம்?
நிச்சயமாங்க. இது என்னது, அதாவது தியானம் பண்றது உங்களுடைய பிரைவேட் மேட்டர், நீங்க பண்ணலாம் தாராளமாக, எங்க வேணா பண்ணலாம்.
ம்.
என்னை பொறுத்தவரை நீங்க வந்து உங்களுடைய அந்த ஏதோ பத்து பதினஞ்சு ஏக்கருக்கு இருக்கின்ற ஒரு வீடு இருக்கிறது, அந்த வீட்டுல இருந்து தாராளமா பண்ணலாம்.
ம்.
அதை ஏன் பண்ணலாம்னு எனக்கு புரியல. அது அதெல்லாம் விட்டு இங்க இங்க வந்து இருக்கிறவனை எல்லாம் பாடுபடுத்தி பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு புரியல. ஒண்ணு. ரெண்டாவதாக, நிச்சயமாக இது தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரான ஒரு விஷயமா தான் இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் இது வந்து தேர்தல் விதிமுறைகளை வந்து முழுக்க முழுக்க வந்து வயலேட் பண்ணி கொண்டுதானே ஒரு விஷயம் செய்து கொண்டிருக்கிறாரு. இஸ்லாமியர்களுக்கு எதிரான பேச்சு கூட இன்னும் தேர்தல் ஆணையம் வந்து விளக்கம் கேட்கவில்லையே, இவர்களுக்கு விளக்கம் கேட்கவில்லை, கட்சிக்கு எழுதுறாங்களாமா.
ம்.
இதை விட இதை விட ஒரு அரசியல்வாதியினுடைய காலில் பணிந்து கிடக்கின்ற ஒரு தேர்தல் ஆணையத்தை, தேர்தல் ஆணையரை நம்ம வந்து பார்த்ததே கிடையாது. இது வந்து இந்திரா காந்தி காலத்துல கூட நடந்தது கிடையாது, எமர்ஜென்சி காலத்துல கூட நடந்தது கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு வந்து ஒரு தேர்தல் ஆணையம் என்பது ஏறத்தாழ வாக்கப்பட்டவர்கள் போல இருக்கிறாங்க இந்த ஒரு பிரதமருக்கு.
ம்.
அப்போ இதுவரை பாருங்களேன், கட்சிக்கு நீங்க வந்து நோட்டீஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம். ம்.
கட்சியா பேசுச்சு, ஒருத்தன் தானே பேசுனா, அதுல ஒருத்தன் தானே பேசுனா, அவனுக்கு தானே நோட்டீஸ் அனுப்ப வேணும்.
ம். ம்.
நோட்டீஸ் அவனுக்கு கிடையாது, நோட்டீஸ் வந்து கட்சிக்கு அனுப்புறாங்க.
ம். ம். கட்சி அவருக்கு நோட்டீஸ் அனுப்புன்னு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க அதுக்கு.
இது இதை இதை விட சில்லியா இருக்க முடியுங்களா? உங்க வேலையை நீங்க செய்யுங்கன்னு தான் சொல்றோம்.
ம்.
முன்னூத்தி இருபத்தி நாலுல உங்களுடைய கடமை என்பது, தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை என்பது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடத்த வேண்டும் என்றுதான் கடமை. அதுல வந்து மாடல் கோட் என்ற விஷயத்தை வந்து நீங்க தான் கொண்டு வர்றீங்க.
எஸ்.
It is not, அது வந்து ஒரு கோர்ட்டுக்கு போயிட்டு நீங்க வந்து ஜஸ்டிஸ் வாங்க முடியாது.
ம்.
அது தேர்தல் ஆணையம் தான் அதை செய்ய வேண்டும். இப்படித்தான் பால் தாக்கரே வந்து அடாவடித்தனமான ஒரு பேச்சு பேச்சுனால அவர் வந்து ஆறு வருஷம் வந்து எலெக்ஷன்ல இருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணாரு, பண்ணப்பட்டார் பால் தாக்கரே.
ம்.
ஆனால் இந்த முறை வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக இந்த அளவுக்கு பேசி பேசின ஒரு நபர், அந்த நபருக்கு எதிராக ஒரு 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 அட்லீஸ்ட் பெர்ஃபெக்ஷனரி ஆக்ஷன், ஒரு லெட்டர் கூட அனுப்ப மாட்டேங்குன்னு சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு பயத்தில் இருக்கின்ற, இல்லை என்றால் அந்த அளவுக்கு வந்து காசை வாங்கி வேலை செய்கின்ற ஒரு அமைப்பாகத்தான் நான் தேர்தல் ஆணையத்தை பார்க்கிறேன்.
ம். ம். நீங்க இதை சொல்லிட்டு சாரி சார், ஓகே, நேத்து நீங்க இதை சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் சொன்னீங்க.
ஓட்டு என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும் பதிலே கிடையாதுங்க.
பிடிஐயில் வந்த செய்தி ஒன்றை குறிப்பிடுறீங்க அந்த விவாதத்துல.
ஆமா,
அதுக்கும் பாஜக நிர்வாகி கடுமையாக எதிர்வினையாற்றினார். அதாவது வெள்ளிக்கிழமை விடுமுறையை வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமையாக மாற்றுவதற்கு முயற்சிகள் நடக்கின்றன என்று அவர் பேசியதாக ஒரு செய்தி. அது என்ன சார் எக்ஸாக்டா, அது என்ன பிரச்சனை? பிரதமர் என்ன பேசினார்?
இல்ல
நீங்க நேற்று அது விவாதத்தில் சொல்லிட்ட பொழுது ஏன் அவர் எதிர்வினையாற்றினார் பாஜக நிர்வாகி?
அது வந்து அது வந்து இப்போது ஜார்க்கண்டில் சனிக்கிழமை விடுமுறை இருக்கிறது. இது வந்து கிறிஸ்டியானிகளுக்காக ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
ம்.
இது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல, ஜார்க்கண்ட்ல ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அவர்கள் வந்து வெள்ளிக்கிழமையாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
இதுதான் அவருடைய பேச்சு. தும்லா என்ற இடத்துல
அதாவது சண்டே விடுமுறை இருக்குது, சண்டே விடுமுறையை வெள்ளிக்கிழமை மாத்த முயற்சிக்கிறாங்கன்னு.
வெள்ளிக்கிழமையை மா அதாவது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் எதிராக ஒரு இது சிண்டு மூட்டுறது.
ம்.
அவர்கள் வந்து அங்க வந்து அங்கே ஒரு கம்யூனல் ரைட் ஏற்பட வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு பேசுகின்ற பேச்சு தான் இது.
ஓகே.
வெள்ளிக்கிழமை யாருக்கு விடுமுறை?
ம்.
என்னை பொறுத்தவரை எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கேன், வெஸ்ட் ஏசியால முழுசா வந்து வெள்ளிக்கிழமை என்பது இஸ்லாமிய நாடுகளுக்கான விடுமுறை தான், வேற ஒன்றும் கிடையாது.
ம். ஆமா. ம்.
அப்போ இஸ்லாமியர்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அதிகமான இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து உங்களுடைய சண்டே என்ற இந்த விடுமுறையை வந்து அவர்கள் கம் கம்ப்ளீட்டாக கையில் எடுத்துக்கொண்டு அதை வந்து வெள்ளிக்கிழமையாக மாற்ற பார்க்கிறார்கள் என்று அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து ஒரு பிரதமர் வந்து அங்க பேசுறாரு.
ம். ம்.
எவ்வளோ கொச்சையான ஒரு பிரதமர்னு பாருங்களேன். இவர் எப்படிங்க பிரதமரா இருக்க முடியும்? அது அது ஒரு பக்கம். அடுத்ததாக லவ் ஜிஹாத் ஆரம்பிச்சதே ஜார்க்கண்ட்ல தான் அப்படின்னு பேசுறாரு. இது எவ்வளவு பெரிய அடுத்த ஒரு பச்சை பச்சை பொய்.
ம்.
இந்த மாதிரி தான் பேச்சுக்கள் வந்து அவர், அதாவது அங்க வந்து கிறிஸ்துவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சண்டை மூட்டினால் மட்டும்தான் அங்க வந்து பாஜகவுக்கு வாழ்வு என்று அறிந்த பிரதமர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் வந்து இதுல அவ்வளவு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஜனவரி வரை முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் வந்து இன்னும் ஜெயில இருக்கிறார். ஒரு சுப்ரீம் கோர்ட்டு கூட அவருக்கு வந்து பெயில் கொடுக்கவில்லை.
ம்.
ஒரு தேர்தலுக்கு முன்னால் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு, அது நான் நான் கேட்டிருந்தேன் ட்விட்டர்ல, ஒரு கெஜ்ரிவாலுக்கு பெயில் கிடைக்குதே, ஏன் ஒரு சோரனுக்கு கிடைக்க மாட்டேங்குதே என்ற அந்த ஆதங்கத்துடன் வருத்தத்துடன் நான் கேட்டிருந்தேன்.
ம். ம்.
அது ஒரு கெஜ்ரிவாலுக்கு வருகின்ற நியாயம் வந்து ஒரு சோரனுக்கு எப்படி கொடுக்க முடியாதுன்னு கேட்கிறேன் நான்.
கொடுக்கிற
அவருக்கு பிரச்சாரத்துக்கு போனோம், அதனால சொல்லிட்டு ஒரு பெஞ்ச் ஆஃப் ஜட்ஜஸ் வந்து கொடுக்குறாங்க. அது அந்த ஜஸ்டிஸ் ஏன் அப்ளிகபிள் ஆகுன்னு கேட்கல. அந்த ஜட்ஜு வந்து அந்த அதே ஜட்ஜுகள் வந்து ஏன் கொடுக்க மாட்டேங்கிறான்னு கேட்கிறேன்.
ஓகே.
அப்ப என்ன எந்த நாம வந்து கன்க்ளூட் பண்றது? அப்ப இவ்வளவும் நடந்த பிறகு மோடி வந்து அங்க பிரச்சாரத்துக்கு போயிட்டு என்ன அங்க வந்து கம்யூனல் ரைட்ஸ் வந்து ஏறத்தாழ தூண்டும் விதத்தில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஓகே. சோ இதுதான் நீங்க நேற்று வாரத்துல வைக்கின்ற பொழுது எழுந்த சர்ச்சை நினைக்கிறேன். குறிப்பா அவங்க வந்து கடும் கோபத்தை வெளிப்படுத்தியதற்கான ஒரு காரணம் அப்படிங்கிறது, நீங்க கேமராவை ஏன் எடுத்துட்டு போறாரு அப்படிங்கிற கேட்ட கேள்வியில அவங்க வந்து பயங்கரமா ப்ரொவோக் ஆயிட்டாங்க. அஹ் நியாயமான கேள்வியும் கூட, தியானம் இருப்பவருக்கு எதற்கு கேமரா அப்படிங்கிறது, அது குறித்து நம்ம விரிவாக விவாதித்தோம். இன்னொரு முக்கியமான பிரச்சனை சார், நீங்க இந்த ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய தலைவருடைய சந்திப்பு, இதுல வந்து இப்போ வரக்கூடிய செய்திகள் பல அரசு உயர் அதிகாரிகள் ராகுல் காந்தியை இப்பொழுதே சந்திக்க தொடங்கி விட்டார்கள் அப்படின்லாம் ஊடகங்கள்ல செய்தி வருகிறது.
ஆமா,
ஆட்சி மாற்றம் நிச்சயம் என்பது போல டெல்லியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஃபீல் பண்ண தொடங்கிட்டாங்க, எனவே அவர்கள் வந்து ராகுலையும் சந்திக்க தொடங்கி விட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை வந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு இது உண்மை? இதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா? ஜூன் ஒன்றாம் தேதி இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்தினுடைய அந்த மோட்டிவ் என்ன?
இல்ல, ஜூன் ஒன்னாம் தேதி நடத்தலைன்னா வேற ஒரு டேட் கிடையாது. ஜூன் ஒன்னாம் தேதி கெஜ்ரிவால் வந்து திரும்பி ஜெயிலுக்கு போக வேண்டிய டே.
ம். ஓகே.
அப்போ அந்த நாள் நடத்தினால்தான் நிச்சயமாக இந்த இந்தியா கூட்டணியினுடைய முக்கியஸ்தர்கள் எல்லாம் கூடக்கூடிய ஒரு மீட்டிங்கா இருக்கிறது. அந்த மீட்டிங் வந்து நிச்சயமாக ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஆனாலும் சரி, இல்லை என்றால் அதாவது குறைந்தபட்ச செயல் திட்டம் அதானாலும் சரி, இல்லை என்றால் இப்போ நீங்க குறிப்பிட்ட மாதிரி ஒரு வேளை இவர்கள் அதிகாரத்துக்கு வரக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு இருந்தால் இந்தியா கூட்டணி பாஜகவை விட அதிகமாக வாக்குகள் பெற்றுவிட்டால், இல்லை என்றால் இடங்கள் பெற்றுவிட்டால் இம்மீடியட்டாக வந்து அதை வந்து பிரசிடென்ட் கிட்ட போயிட்டு அந்த லெட்டர் சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது.
ம்.
அந்த நிலையில வந்து நிச்சயமாக இவர்கள் அனைவரும் அந்த சப்போர்ட், லெட்டர்ஸ் ஆஃப் சப்போர்ட் தேவைப்படுகிறது. அந்த லெட்டர்ஸ் ஆஃப் சப்போர்ட்டும் இந்த இப்பவே வந்து அனைவரும் கொடுத்து விடுவார்கள் என்று நான் கருதுகிறேன். அந்த ஒரு பேசிஸில் தான் இந்த கூட்டம் நடக்கிறது. அதே மாதிரி இந்த ஒரு கண்டன தீர்மானம் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஹேமந்த் சோரனுக்கு எதிராக, சிறைப்படுத்துவதற்கு எதிராக, அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் மறுபடியும் சிறைக்கு செல்ல வேண்டும் என்ற அந்த அந்த விஷயத்துக்கு எதிராக நிச்சயமாக ஒரு கண்டன தீர்மானம் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி அனைத்து கட்சிகளையும் வந்து முடக்கி வச்சிருக்கிறார்கள். அதற்கு எதிராக, அதாவது மக்களுக்கு எல்லாம் எடுத்துரைக்க வேண்டிய ஒரு கட்டமாக இருக்கிறது.
ம்.
ஜூன் ஒன்னாம் தேதி என்பது ஒரு சாதாரண நாள் கிடையாது. என்னென்ன இன்னல்களை அனுபவித்துக் கொண்டு இந்த தேர்தலை வந்து எதிர்கொண்டார்கள் என்று மக்களுக்கு மறுபடியும் எடுத்துரைக்கும் விதமாக இவர்கள் வந்து செயல்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அது குறிப்பாக காங்கிரசினுடைய வங்கி கணக்கை முடக்குவது. இங்க இன்னும் செந்தில் பாலாஜி என்ற ஒரு மனிதர் வந்து ஒரு மினிஸ்டராக இருந்த மனிதர், அவர் இன்னும் ஜெயிலில் இருக்கார் என்றது நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு சார்ஜ் கிடையாது, ஒரு சார்ஜ் ஷீட் கிடையாது, ஒரு விசாரணை கிடையாது, ஒரு ஒரு மண்ணும் கிடையாது. இன்னும் ஒரு ஜெயிலில் இருக்கிறாரு. ஒரு வருஷம் ஆக போகுது. ஒன் இயர் ஆனிவர்சரி நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன், நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி இது மணிஷ் சிசோதியா என்ற நபர், ஆப்பினுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்து இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறாரு. அவரும் ஒரு வருஷம் வந்து தாண்டி விட்டார். இந்த மாதிரியான எவ்வளோ அடாவடித்தனமான நடவடிக்கைகள், இடியினுடைய நடவடிக்கைகள், இதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணி மறுபடியும் மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
ம்.
இதெல்லாம் நடந்த தருணத்தில் தான் நாம் வந்து இந்த தேர்தலை சந்தித்து இருக்கிறோம் என்ற அந்த விஷயத்தையும் அவர்கள் வந்து உணர்த்த வேண்டும்.
ஓ.
அதே மாதிரி தான் இப்ப மம்தாவுக்கு வர முடியாது. அங்க தேர்தல் நடக்கிறது, முக்கியமான தேர்தல், அவர்களே உட்கார்ந்து த கண்காணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இங்க இருக்கிறது.
ம்.
நிச்சயமாக வர முடியாத இருக்கிறது. இந்தியா கூட்டணிக்குள்ளான நேற்று சொன்ன மாதிரி தான் முரண்கள் இருக்கு இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் எத்தனையோ நபர்களை வந்து டிவைட் அண்ட் ரூல் என்ற அந்த அடிப்படையில் வந்து எத்தனையோ கட்சிகளை வந்து காலி பண்ணியிருக்காங்க. சரத்பவாரனுடைய கட்சி காலி பண்ணாங்க, நம்மளுடைய உத்தவ் தாக்கரனுடைய கட்சியை காலி பண்ணாங்க, ஜெகன் வந்து இன்னைக்கு வந்து பெயில தான் வெளியே இருக்கிறாரு, நாயுடு வந்து இன்னைக்கு பெயில தான் வெளியே இருக்கிறாரு.
ம்.
அந்த மாதிரி அனைவரும் வந்து இன்னைக்கு வந்து இன்னும் பெயில வெளியே இருக்கிறாங்க, இல்லைன்னா கட்சி காலி பண்ணிட்டாங்க.
ம்.
இதுதான் அடுத்து தமிழ்நாட்டினுடைய நிலையம், அவர்கள் மறுபடியும் அதிகாரத்துக்கு வந்தால். ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லை என்று நான் கருதுகிறேன். அந்த ஒரு பேசிஸ் தான் இந்த மீட்டிங் நடக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே. நிறைவா ஒரு கேள்வி சார். உங்களுக்கு பர்சனலா நீங்க ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், நீண்ட நெடுங்காலமாக களத்தில் அனுபவம் வாய்ந்த ஒருவர், உங்களுடைய பார்வையில கள யதார்த்தத்தின் அடிப்படையில எத்தனை விழுக்காடு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கு? That means India கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு அல்லது பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்காது என்ற உத்தரவாதத்தை தருவதற்கான சாத்தியக்கூறுகள் எவ்வளவு, எத்தனை பர்சன்டேஜ் நீங்க நம்புறீங்க சார்?
இல்ல, மக்களை பொறுத்தவரை மக்கள் வந்து நூறு சதவீதம் நங்குற நம்புகிறார்கள், இந்த ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று நம்புகிறார்கள்.
என்னை பொறுத்தவரை நானும் வந்து மக்கள் இப்படி நம்புகிறார்கள் என்ற விஷயத்தை வந்து நானும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்புறேன். ஆட்சி மாற்றம் நடக்கிறது, நிச்சயமாக நடக்கும் என்று நான் கருதுகிறேன். அது எதையெல்லாம் தாண்டின்னு பாருங்க, ஒரு இவிஎம்ல நடந்த அது சர்ச்சையை தாண்டி, ஒரு தேர்தல் ஆணையத்தை தாண்டி, இந்த மாதிரியான அடாவடித்தனமான விஷயங்களை தாண்டி, ஒரு சூரத்து, இண்டோர் இந்த மாதிரியான அந்த ஃபார்முலாஸ் எல்லாம் தாண்டி, ஒரு பிரசிடென்ட் இருக்காங்க, அவங்களையும் தாண்டி நடக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அப்ப எவ்வளவோ ஹர்டில்ஸ் இருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி நாலுல நடந்த ஆட்சி மாற்றம் மாதிரி கிடையாது. Vajpayee was a decent human being, அந்த மாதிரி கிடையாது. இப்ப இருக்கின்ற ஆட்சியாளர்கள் அந்த மாதிரி நபர்கள் கிடையாது என்பது நாம் வந்து மனதில் கொள்ள வேண்டும்.
எஸ்,
அதை அந்த ஒரு அடிப்படையில் வந்து பல விஷயங்கள் நடக்கும். அந்த என்னை பொறுத்தவரை பாஜக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்த சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியினால ஆட்சி அமைக்க முடியாது என்ற அந்த ஒரு நம்பிக்கையும் எனக்கு இருக்கு.
நன்றி சார். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில், ஊடக பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள், உங்கள் பதில்களை தந்தீர்கள். நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி சார்.
நிறைவு சொந்தங்களே, திரு ஆர் கே அவர்கள் நேற்று விவாதத்தில் கலந்து கொண்ட பொழுது வைத்த வாதங்களை இன்னும் செழுமையாக, கூர்மையாக, நிதானமாக இங்கே முன்வைத்தார். அந்த பேட்டியை நீங்களும் பார்த்திருப்பீங்க. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.